ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது TNPSC சார்பில் 2026ஆம் ஆண்டுக்கான group 1, group 2, group 2A, group 4 அட்டவணை வந்து TNPSC அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து வெளியிட்டுள்ளது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். TNPSC எனும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை group 1, group 2, group 2A, group 4 மற்றும் இன்னும் பிற போட்டித் தேர்வுகள் வாயிலாக நிரப்பி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் போட்டித் தேர்வு குறித்த அறிவிப்பை முன்னதாகவே TNPSC வெளியிட்டு வருகிறது. இதன்படி 2026ஆம் ஆண்டுக்கான TNPSC போட்டித் தேர்வு அறிவிப்பு வந்து நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன் விவரம் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ போட்டித் தேர்வு பார்த்திங்கன்னா, ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி நேர்முக தேர்வு இல்லாத இடம், அதாவது ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி நேர்முக தேர்வு அல்லாத இடம். தேர்வு அறிவிப்பு பார்த்திங்கன்னா 20/5/2026. தேர்வு தேதி வந்து 3/8/2026. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி வந்து தேர்வு அறிவிப்பு வந்து 20/5/2026இல் வெளியிடுவாங்க. தேர்வு தேதி வந்து 3/8/2026. அடுத்து குரூப் 1 தேர்வுக்கு அறிவிப்பு எப்போ வரும் பார்த்தீங்கன்னா 23/6/2026. குரூப் 1 தேர்வு வந்து தேர்வு அறிவிப்பு 23/6/2026. தேர்வு தேதி பார்த்திங்கன்னா 6/9/2026. அடுத்து ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி, இதில் வந்து டிப்ளமோ ITI அளவில் இந்த எக்ஸாம் இருக்குது. குரூப் 1 வந்து ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி, இதற்கான தேர்வு அறிவிப்பு வந்து 7/7/2026, ஜூலை மாதம் 2026இல் வெளியிடுறாங்க. தேர்வு தேதி பார்த்திங்கன்னா 20/9/2026. அடுத்து குரூப் 2 தேர்வு தேதி பார்த்திங்கன்னா 11/8/2026. தேர்வு தேதி பார்த்திங்கன்னா 25/10/2026. அடுத்து ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி நேர்முக தேர்வு, இது குரூப் 2 வந்து ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வு நேர்முக தேர்வு உள்ள இடங்கள், இது வந்து எக்ஸாம் வெளியீடு தேதி வந்து 31/8/2026. எக்ஸாம் தேதி பார்த்திங்கன்னா 14/11/2026. அடுத்து குரூப் 4 வந்து எக்ஸாம் வெளியிட போகிற தேதி வந்து 6/10/2026. எக்ஸாம் நடக்கிற தேதி பார்த்திங்கன்னா 20/12/2026. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கு வந்து TNPSC பகுதியில் புவியியல் பகுதியில் உள்ள வினாவிடை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.